ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள் வீட்டு ரோஜா செடிகள் இப்போது கோடை வெயில் குறைந்த காலத்தில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்லேயும் ஓரளவுக்கு வெயில் குறைந்ததால் செடிகள் நல்லாவே இருக்குங்க. ஏற்கனவே நாம் செடியை ஸ்ப்ரே பண்ணி அழகாக பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதனால் கோடையில் எந்த செடியும் சாகலை, நல்லாவே இருக்குது. இனிதான் அதிகமாக பூக்க ஆரம்பிக்கும். இந்த செடி கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது நல்லா இந்த கோடையை தாங்கி வளருது. இந்த செடியை பார்த்தீங்கன்னா நர்சரியில் நீங்கள் விடாமல் வாங்கிடுங்க. ரொம்பவே அழகாக வளர்ந்துரும், நிறைய பூக்களை கொடுத்துரும். இதை மிஸ் பண்ணாதீங்க, வாங்கிடுங்க. ஆரஞ்சு கலரில் இதற்குரிய பூவும் நான் ஏற்கனவே போட்டிருப்பேன், என்னோடய சேனலில் இருக்குது. இதுவே பூக்கட்டும், மீண்டும் ஒரு வீடியோ போடுறேன். அந்த வகையில் இன்றைக்கு நாம் வெயில் குறைந்த, கோடை வெயில் குறைந்த இந்த நாட்களில் உரங்கள் கொடுக்கலாம், என்ன பராமரிப்பு கொடுக்கலான்னு பார்க்கலாங்க. இனிமேல் நாம் நேரடி வெயிலுக்கு கொண்டு வந்துடலாம். அதிக வெயில் இல்லாத காரணத்தினால காய்ந்த இலைகளை எடுத்துருங்க. வடிகால் வசதி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. மேல் மண்ணை 2 இன்ச் அளவுக்கு எடுத்துட்டு மண்புழு உரமோ கம்போஸ்டோ நீங்கள் எடுத்த மண்ணில் கலந்து கொடுத்துருங்க. அப்போ நமக்கு க்ரோத் அதிகமாக வர வாய்ப்பு இருக்குது. நாம் அடிக்கடி ஏதாவது ஒரு பராமரிப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நாம் தொடர்ந்து இந்த கோடை காலத்தில் தண்ணீர் ஸ்ப்ரே பண்ணுறதும் நீர் உரங்கள் கொடுக்கறதுமா இருந்ததுனால இப்போ நமக்கு செடிகள் இனி வரக்கூடிய காலங்களில் இன்னுமே நல்ல ஒரு ரிசல்ட்டை நமக்கு கொடுத்துரும். நல்ல துளிர்கள் வந்திருக்கு. நீங்களும் இந்த வகையிலேயே முயற்சி செஞ்சு பாருங்கள். பழைய இலைகள், காய்ந்த இலைகள், மெல்லிய குச்சிகள் எல்லாவற்றையுமே எடுத்துருங்க. செடியின் பழைய இலைகளை எடுக்க எடுக்க தான் நமக்கு புதிய இலைகள் வரும். அந்த செடியை நாம் தூண்டி விட்ட மாதிரி ஒரு புத்துணர்ச்சிக்கு வந்து புதிய ஃப்ரெஷ்ஷான துளிர்கள் வர ஆரம்பிக்கும். இந்த பூ தாங்க நான் சொன்னேன். இந்த செடி கிடச்சா வாங்கிடுங்க. செடியின் மேற்பகுதியில் 2 இலைக்கு கீழே வந்து ட்ரிம் பண்ணி விடுங்க. செடியை ஒரு ரெஃப்ரெஷுக்கு கொண்டு வந்த மாதிரி இருக்கும். அதற்கப்புறம் துளிர்கள் வர ஆரம்பிக்கும். நீர் உரங்கள் கொடுங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி கழுவிய தண்ணீரில் நீங்கள் காய்கறி தோலை ஊற வைத்து கொடுக்கலாம். எப்சம் சால்ட் தெளிக்கலாம். எப்சம் சால்ட் மண்ணுக்கும் கொடுக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு நீர் உரத்தையும் இனி வரக்கூடிய நாட்களில் சாலிட் உரத்தையும் நீங்கள் கொடுக்கலாம். சாலிட் உரமாக நாம் எரு கொடுக்கலாம். சாண எரு கொடுத்தீங்கன்னா ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஆனால் குறைவான அளவில் கொடுங்க, அதிகமாக வேண்டாம். இப்போ தான் நமக்கு கோடை வெயில் குறைஞ்சிருக்கு. உடனே நம்ம அதிகமான ஹீட்டான ஒரு உரங்களை கொடுக்க வேண்டாம். அடுத்து உங்கள் ஊரில் கிடைக்கக்கூடிய உரக்கடையில் கிடைக்கக்கூடிய ரோஸ் மிக்ஸ் வாங்கி கொடுக்கலாங்க. இப்போதைக்கு ரோஸ் மிக்ஸ், சாண எரு குறைவான அளவில், எப்சம் சால்ட் இதை மட்டுமே கொடுக்கலாம். இன்னும் ஒரு 10-15 நாட்கள் போகட்டும், வேறு உரங்களை பயன்படுத்தலாம். நல்ல மழை பெய்யும் பொழுது டிஏபி பயன்படுத்தலாம். இப்பொழுது வேண்டாங்க. செடியை ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கலாம். மண்ணை கிளறி விடுங்க. இந்த வாரத்திற்கு இந்த பராமரிப்பே போதுமானது. இனி வரும் காலங்களில் என்ன உரம் கொடுக்கலான்னு பார்க்கலாங்க. Thank you for வாட்சிங்.